அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 22ஆம் தேதி, அதாவது 6/7/2025 ஆண்டு ஜூலை மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எல்லாத்துக்கும் மேல இந்த நாளுடைய சிறப்பு என்ன, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். இதோட இன்னைக்கு சாதகமான விஷயங்கள் என்ன நடக்க போகுது, சாதகம் இல்லாம ஏதாவது விஷயங்கள் இருக்க போகுதா, நம்ம இந்த நாள்ல எப்படி நடந்துக்கணும், எந்த விஷயத்த சுத்தமா விட்டு விலகி நிக்கணும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இப்படி ஒட்டு மொத்தமா கொஞ்சம் திட்டமிடுதலோட இந்த நாளை தொடங்கலாமா? இதோட இன்னைக்கு சர்வ ஏகாதசி, செல்வ கடவுள், பணக்கார கடவுள், இப்படியெல்லாம் போற்றப்படக்கூடிய பெருமாள் வழிபாடு இன்னைக்கு நமக்கு பலன் கொடுக்கும். ஸோ அந்த வகையில சனிக்கிழமை தான் பெருமாளை வழிபாடு செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை சர்வ ஏகாதசி இருக்கிறனால இந்த நாளும் நீங்க பெருமாளை வழிபாடு செய்யலாம். இதனால நமக்கு பொருளாதார ரீதியா ஏற்றம் உண்டு. அது மட்டுமா அப்படின்னா திருமண தடை இருக்கா, குழந்தை பாக்கியத்துக்காக ஏதாவது ஏக்கங்கள் இருக்கா, அதே போல வேலையில தடை தாமதங்கள் இருக்கு, ஏதாவது ஒரு விஷயத்த மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க, அது கைக்கூடியே வர மாட்டேங்குது அப்படி சொல்றவங்க இந்த மாதம் மாதம் வரக்கூடிய சர்வ ஏகாதசி நாள்ல பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வதனால நீங்க நினைச்சது கைகூடும். ஓகேவா? சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த நாள் அப்படிங்கிறது பெருமாளை வழிபாடு செய்வதனால சிறப்பான நாள்னு சொல்லிட்டேன். இதோட யாரு மறந்தாலும் நம்ம வீடியோ பதிவு தொடர்ந்து பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம தலையெழுத்து என்னடா அப்படின்னு நினைச்சா கூட நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய விதி நம்ம கையில இருக்கு. என்ன தெரியுமா? நீங்க சூரிய பகவானை வழிபாடு செய்யறதா. யாருக்குமே வாய்க்க பெறாத ஒரு விஷயம். இப்போ கடகராசிகளுக்கு சந்திர பகவான் அவர் இரவு நேரத்துல தெரியக்கூடியவர், அதுவும் தேயறதும் வளர்றது மாதிரி தான் அவருடைய வேலை. ஆனா எப்பவுமே ஒரே மாதிரி உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்துக்கும் வாழ்வுக்கு வழிகாட்டக்கூடிய சூரிய பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். அம்மா கம்முன்னு இருமா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு, நாங்களே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கோம். இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் தள்ளி வச்சிருக்கோம். அங்கே போகணும், இங்கே போகணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் இந்த நாள் முழுக்க தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு காலையில முடியாட்டியும் பரவாயில்ல, மாலை நேரத்துலயாவது உடைய அதிபதியுடைய மறைவு இருக்கு இல்லையா, அதாவது சூரிய பகவானுடைய அஸ்தமம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்திலேயாவது அவரை வழிபாடு செய்யுங்க.
இதெல்லாம் எதுவுமே நான் பண்ண மாட்டேன், வேற ஏதாவது இருந்தா சொல்லு. இப்போ இல்லை, இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு எப்போ கண்ணில் படுதோ அந்த இடத்துல உங்க மனசு தூய்மையா வச்சுக்கிட்டு ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி, உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய கதிரவனே பாஸ்கரா, என்னையும் கொஞ்சம் கண் திறந்து பாரப்பா, நீ அதிபதியா இருந்துட்டு இருக்க, நீ தகதகன்னு எரியற மாதிரி என் வாழ்க்கையும் ஒரு மாதிரி எரிச்சலாதான் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் கருணை காட்டுங்க. உங்களால வெளிச்சம் பெறக்கூடிய குளுமையான சந்திர பகவான் மாதிரி என் வாழ்க்கையும் குளுமை பெறத்துக்கான வழியை காட்டுங்க. நீங்க நினைச்சா போதும், அரசாங்கம் அதிகாரம் எல்லாமே கிடைக்குமே, அரசன் மாதிரி வாழலாமே, எனக்கு மட்டும் ஏன் கருணை காட்ட மாட்டேன்றீங்கன்ற மாதிரி வேண்டுங்க. கண்டிப்பா அந்த சூரிய பகவான் உங்களுக்கு வழிகாட்டுவார். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த கோயிலுக்கு போக முடியாது, வீட்டுல ஏதாவது வழிபாடு செய்யறதுக்கு வழி சொல்லு. அதிகாலையில் எழணும், இல்ல முடியாது. எப்ப எழுந்திரிக்கிறீங்களோ அப்ப சுத்தத்தான் குளிச்சு முடிச்சு கட்டாயம் இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க ஞாயிற்றுக்கிழமைகள்ல அசைவ உணவு சாப்பிட்றத தவிர்த்தே ஆகணும். இல்ல நான் சாப்பிட்டுதான் ஆகுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு மதியத்துக்கு மேல சாப்பிடுங்க, அதிகாலையில வேண்டாம். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது, பைரவருடைய ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது, சூரிய பகவான் வழிபாடு செய்யறதெல்லாம் உங்களுடைய வழக்கமாக்கிக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கான சிறப்பான ஒரு முன்னேற்றத்துக்கான வழின்னு சொல்லலாம். சொல்வீங்களா, வாழ்க்கையே அஸ்தமனம் ஆகி போச்சு, சூரிய பகவானை வாழ்க்கையை துணையா வச்சுக்கிட்டு நீங்க அஸ்தமனம் ஆகிடுச்சுன்னு சொல்லலாமா? என் வாழ்க்கை இருண்டு போயிடுச்சு அப்படின்னு நீங்க புலம்பலாமா? வாய்ப்பே வேணாம். வழி இருக்கு, உங்களுடைய அதிபதி தான் ஒரே வழி, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? அதே போல இந்த நாள் முழுக்க நீங்க உச்சரிக்க வேண்டிய மந்திரச்சொல் ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. எப்போ வேணா சொல்லுங்க, எத்தனை முறை வேணா சொல்லுங்க, நல்லதொரு நேர்மறையான ஆற்றல் பிறக்கும். சரி, இந்த நாள் மனசுல இனம் புரியாத உற்சாகம் பெருக்கெடுக்கும். ஆனா இன்னைக்கு புதுசா நான் ஏதாவது பண்றேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு மட்டும் எதையும் பண்ணிடாதீங்க. புதுசா எதையுமே தொடங்க வேண்டாம். அதே போல திடீர் செலவுகளால கையிருப்பு கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர் வந்து சந்தோஷத்துல நிறைய செலவு பண்ணிட்டு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும். ஸோ சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரத்துல தான் நம்ம கவனமா இருக்கணும். ஓகேவா? இதோட வாழ்க்கை துணை வழி உறவுகளால சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வாழ்க்கை துணை வழி உறவு மட்டும் இல்லை, சொந்த பந்தங்கள் கிட்டேயே கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. இதே போல அலுவலக பணிச்சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கும். சக பணியாளர்கள் உங்களுடைய பணிகள்ல உதவிகரமா இருப்பாங்க. வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் லாபம் கிடைச்சாலும் கொஞ்சம் செலவும் வந்து இழுத்து விடுங்க. அதனால பார்த்து சூதானமா செலவு பண்ணுங்க. இதோட குடும்பத்துல இருக்கக்கூடிய எண்ணங்களை கேட்டுக்கிட்டு அதை வந்து பூர்த்தி செஞ்சு கொடுப்பீங்க. சொத்து பிரச்சனைகள் வந்து சுகமாக தீர்வு கிடைக்கும். புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சொந்த பந்தங்கள்லாம் தேடி வந்து உங்ககிட்ட உதவி கேட்டு நிற்பாங்க. இதே போல வியாபாரத்துல பற்று வரவு உயரப்போகுது. உத்தியோகத்துல சில நுணுக்கங்களை கத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றிக்கு வித்திடக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
எல்லாத்துக்கும் மேல குடும்பத்துல ஒற்றுமையும் பலப்படுங்க. சில பிரச்சனைகளை பக்குவமா பேசி தீர்வு கண்டு பாராட்டுகளை பெறுவீங்க. கொடுக்கல் வாங்கல் சீராகும். பிள்ளைகளால பெருமை உண்டு. சுபகாரியங்கள்ல இருந்த தடைகள் விலகுது. இதுல ஒரு சிலர் வெளிநாடுக்கு போகணும்னு முயற்சி பண்றீங்களா, அது வெற்றியை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் சூடு பிடிக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே தாங்க. அதே போல நண்பர்களுடைய ஆலோசனை ஏத்துப்பீங்க, அது உங்களுக்கு நல்லது. என்னதான் இன்னைக்கு நேரம் காலம் சாதகமா இருந்தாலும் ரொம்ப கவனமா இருக்கணும்னு வந்து செயல்பாடுகளை மட்டும் சொல்ல, வண்டி வாகனத்தை இயக்குறப்போ அதே போல பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகள் மீது கவனம் இருக்கணும். இதோட வேலையில உங்களுடைய மனைவியுடைய ஒத்துழைப்பு அதிகமா கிடைக்கும். தொழில் செய்தாலும் சரி மனைவி கிட்ட உங்களுக்கு ஆதரவு உண்டு. உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாடு போகிறதுக்கான விசா கிடைக்கும். நம்பிக்கையுரியவங்களை பார்த்துட்டு அவங்கள சந்தித்து சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதனால மகிழ்ச்சி அடைவீங்க. எதிர்காலத்துக்காக ஒரு தொகை வந்து உங்களுடைய பிள்ளைகளோட பெயர்ல டெபாசிட் பண்ணி வைப்பீங்க. பெண்களுக்கு சளி தொந்தரவு வந்து போகும். கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான இன்னைக்கு வந்து ஒரு பஞ்சாயத்து நடக்கும். பணப்பிரச்சனை இன்னைக்கு இருக்காது. விட்டு போன நட்பை இன்னைக்கு தொடங்குவீங்க. கலைஞர்களுக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இருந்து வாய்ப்பு அமையும். இதோட சோர்வு களைப்பு நீங்கக்கூடிய நாள். அரசாங்கத்தால அனுகூலம் உண்டு. மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் சாதனைகளை படைப்பீங்க. வியாபாரிகள் போட்டிகளை தவிடு பொடியாக்குவீங்க. உடன்பிறப்புகள் வழியில சகோதர சகோதரிகிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த பிணக்குகள் விலகுது. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருகும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கு. பெற்றோர்கள் வந்து உங்க பிள்ளைகளை வேற ஒரு பள்ளியிலயோ வேற ஒரு கல்லூரியிலயோ சேர்த்ததுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வழக்கறிஞர்களுக்கு வழக்கல் சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். பிள்ளைகள் நடத்தையில கவனம் செலுத்துவது அவசியம். பயணத்தின் போது எச்சரிக்கை தேவை. வீட்டில் தயாரிக்கக்கூடிய பட்டு சேலை மற்றும் கைவினைப் பொருட்கள் நல்ல விற்பனைக்கு போகும். உயர் படிப்புக்காக வெளிநாடு வெளிமாநிலம் செல்றதுக்கான வாய்ப்பு அமையுது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகுது. இரவு நேரங்களில் நீண்ட தூர பயணம் போறதை தவிர்த்துக்கோங்க. மற்றபடி குலதெய்வ கோயிலுக்கு ஏதாவது வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யறது சிறப்பு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை இருந்துகிட்டே தான் இருக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பொறுமையா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கையாள்வது சிறப்பு. இன்னைக்கு கொஞ்சம் கோபதாபங்களை விட்டுடுங்க. இதோட குடும்ப பிரச்சனை முற்றிலும் தீரப்போகுது. உங்ககிட்ட கோச்சிக்கிட்டவங்க நட்பு ரீதியா இருக்கட்டும், இல்லை குடும்பத்திலேயா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய வாழ்க்கை துணையா இருக்கட்டும், சொந்த பந்தங்களா இருக்கட்டும், மன்னிப்பு கேட்டு வருவாங்க. குடும்பத்துல மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். எண்ணெய் வியாபாரம் செய்றவங்களுக்கு லாபம் பல மடங்குங்க. குறிப்பா காதல் விவகாரங்கள் இருக்குங்க. உங்களுடைய பொறுமையை உணர்ந்து நடந்துக்கோங்க. பெண்களுக்கு தாய் வீட்டில இருந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்து, பணம், நகை இதெல்லாம் வந்து சேரும். வீட்டில் கூடிய உடல் நலம் பாதிக்கப்படலாம் இன்னைக்கு. அதனால அவங்க ஏதாவது வந்து கை வலிக்குது, கால் வலிக்குது, ஏதாவது உடல் உபாதைகள் சொல்றாங்க அப்படின்னாக்கா உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டு போய் சரி பண்ண பாருங்க. அதே போல மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தம்பதிகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்துறது ரொம்ப முக்கியம். நீ என்ன நான் என்னன்னு இது வரைக்கும் பேசியிருந்தா கூட சரி, இன்னைக்கு அதை வந்து சுத்தமா தூக்கி அடிங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்ம ராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க என்ன வேலை வேணா செய்யுங்க. கூலி வேலை செய்தாலும் சரி, ஓகேவா? பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பெண்களுக்கெல்லாம் அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட உதவி கிடைக்கும்.
குடும்பத்துல நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. மாமனார் மாமியார்னு சொல்லிட்டு எல்லாருமே உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சொத்துல பங்கு கிடைக்கும். பிள்ளைகளால சமுதாயத்துல அந்தஸ்து உயரப்போகுது. இதை அடுத்து எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து தங்கு தடையில்லாத தனவரவு வரும். புத்தி தெளிவு பெறும். ஆதாயம் உண்டு. புதிய புதிய சிந்தனைகள் தோன்றும். பொருட்களை பத்திரப்படுத்தி வச்சுப்பீங்க. மன திருப்திக்கும் இன்னைக்கு குறைவில்லை, தனவரவுக்கும் இன்னைக்கு குறைவில்லை. வாக்கு வன்மையால வளம் பெருகக்கூடிய நாள் தான். அதாவது நீங்க போற இடம் ஃபுல்லா நல்லா வெளிச்சமான முன்னேற்றம் இருக்கக்கூடிய நாள் தான். மனசோர்வு, உடல் சோர்வு எல்லாமே நீங்க போகுது. மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகுது. குழந்தைகள் வந்து உங்களோட பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. மனைவி வழியில ஆதரவு பெருகும். வாகன பழுதுகளை சீர் செய்வீங்க. தாயருடைய உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் உண்டு. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மனசுல சின்ன மாற்றங்கள் வரும். கவலைகள் விலக்கூடிய நாளாக தான் இருக்கு. பெண்களை பொறுத்தவரைக்கும் வீட்டு நிர்வாகம் செஞ்சாலும் சரி, இல்லை வேலைக்கு போனாலும் சரி, இல்லை சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, முன்னேற்றம் தரக்கூடிய நாள். பணத்துக்கு பஞ்சம் இல்லை, மனசு நிம்மதிக்கும் குறைவில்லை. இதுவே அரசியல்வாதிகளுக்கு முன்னாடி சொன்னதான், பேச்சால இன்னைக்கு வளம்தான், வரவு தான். இதை அடுத்து விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. மற்றபடி உங்களுடைய கையிருப்புக்கு குறைவில்லை. நினச்ச மாதிரியே நீங்கள் நினச்ச இடத்துல உதவி கிடைக்கும், பணவரவு கிடைக்கும். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 4, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. இதோட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துறதுமே சிம்மத்திற்கு அதிர்ஷ்டம். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கு. இதோட முன்னேற்றமான நாள். திட்டமிட்டு செயல்படுவதனால நீங்க எதிர்பார்த்த நன்மைகளை அடைய முடியும். தேவையை நிறைவேற்றுவதற்கு தாயினுடைய ஆதரவு கிடைக்கும். அடுத்து பூர நட்சத்திரம். தாய் வழியில, தாய் மாமன் வழியில நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். இதோட பழைய பிரச்சனையை இன்னைக்கு சரி செய்வீங்க. வேலையில உற்சாகத்தோட ஈடுபட போறீங்க. ஒரு வார்த்தையில சொன்னாக்க இன்னைக்கு ஆதரவுகள் பெறக்கூடிய நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். மாற்றங்கள் பெறக்கூடிய நாள். செயல்பாடுகள்ல முழுமையா கவனம் செலுத்துறது ரொம்ப அவசியம். நம்ம என்ன பண்றோம், எது பண்றோங்கிற மாதிரி ஒரு திட்டமிடுதலும் தேவை. வாழ்க்கை துணை வழி உறவுகளால சங்கடங்களும் செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் பெருசா எந்த ஒரு பாதிப்பும் சொல்ல முடியாது. ஆதரவு, அனுகூலம், வெற்றி, நன்மை இப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதங்கள்லையுமே சாதகம்தான். பெருசா பாதிப்பு இல்லாதனால 100க்கு 97% சாதகம்னு சொல்லி முடிக்கலாம். அதை சரி செய்யறதுக்கு தான் இன்னைக்கு பெருமாள் வழிபாடு, இதோட சூரிய பகவானுடைய வழிபாடு, கால பைரவர் வழிபாடு சிறப்பு. சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போறதுமே சிறப்போ சிறப்பு. அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாத வாயில மண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதுல யாரை நீங்க வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு இன்னைக்கு தலைவிதி சிறப்பாக தான் அமையும். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கும்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சிம்ம ராசி, சிரமங்கள் இருந்தா என்னங்க, அதை சீர் செய்யறதுக்கு புத்தி இருக்கு, தெய்வ பலம் இருக்கு. வாழ்த்துக்கள்.